நேற்று ஈவினிங் எப்போதும் போல் ஸ்ரீ பாப்பா ஒரு 6:30 மணிக்கு தான் தூங்கி எழுந்திரிச்சா. எழுந்திரிச்சதெல்லாம் அழுதுகிட்டே இருந்தா. என்ன வேணும் அப்படின்னு கேட்டால், எனக்கு சாக்லேட் வேணும் அப்படின்னு ஒரே அழுக. அதெல்லாம் கிடையாது அப்படின்னோட கொன்னுடுவேன் அப்படின்னு மிரட்டிக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் ரூமில் ஒரு கடல மிட்டாய் இருந்துச்சு, அதை பிரித்து கொஞ்சோண்டு வாயில் வச்சதுக்கப்புறம் அமைதியாயிட்டா. அப்புறம் கீழே வந்து அத்தை வந்து செவ்வாய்க்கிழமையா இருக்குது, நான் பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன், நீ வீட்டில் விளக்கு மட்டும் ஏற்றிட்டு பாட்டிக்கெலாம் காஃபி போட்டு கொடு அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு வீட்டில் விளக்கு ஏற்றிட்டு நம்மளும் வந்து முருகருக்கு சாமி கும்பிட்டாச்சு. இந்த பட்டை அடிக்கிறது எனக்கு அவ்வளோ பிடிக்கும். ஸ்ரீக்கும் பட்டை அடிச்சு விட்டுட்டு கார்ட்டூன் வச்சு விட்டா அவள் கொஞ்சம் நேரம் அமைதியாக உட்காந்துருப்பா. ஸ்நாக்ஸ் மட்டும் ஒரு கிண்ணத்தில் போட்டு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் போய் எனக்கு, ஸ்ரீ பாப்பாவுக்கு, பாட்டிக்கு 3 பேருக்குமே காஃபி பாலும் ஆற்றிட்டு வந்துட்டேன். பால் ஆற்றிட்டு இருக்க கேப்பில் பலூனு போட்டு மேலே உட்காந்தா உடஞ்சா என்ன ஆகிறது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பாட்டி வந்துட்டாங்க. அவ்வளோதான். நைட்டு சாப்பாட்டுக்கு வந்து காளான் வாங்கிட்டு வரேன்னு ஹஸ்பண்ட் சொல்லிட்டாங்க. வீட்டில் தோசை மட்டும் ஊற்றி சாப்பிட வேண்டியதுதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.